நல்லது, இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கையில வச்சுக்கிற வேதம் உங்களை ஒரு நாளும் விடுதலையாக்காது. நீங்கள் அந்த வேதத்திலிருந்து அறிந்து கொள்கிற சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். அதை நீங்க எப்ப அதை வாசித்து நீங்கள் அதை சத்தியத்தை அறிந்து கொள்கிறீர்களோ, அந்த சத்தியத்தை நீங்கள் உங்கள் உங்கள் இருதயத்துக்குள்ளே எடுத்துக்கொள்கிறீர்களோ, அந்த சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். அந்த அறிந்து கொள்கிற சத்தியம் தான் உங்களை என்ன செய்யும்? நிச்சயமாய் விடுதலையாக்கும். ஆகவே மிக கவனமாக கவனியுங்கள், சத்தியத்தை கவனமாக கேளுங்கள். இந்த வார்த்தையூடாக தேவன் உங்களோடு கூட பேசுவார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த இணைப்பில் இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட ஆண்டவர் பேசுவார். நீங்கள் பல பல பலதரப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே கடந்து போகலாம், பிரச்சனைக்குள்ளே கடந்து போகலாம், பல காரியங்களை சந்திக்கலாம். ஆனாலும் இந்த நேரத்திலே நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட என் தேவன் பேசுவார். இங்கே யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து இங்கே இப்படியாக வாசிக்கிறோம். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். இந்த சம்பவம் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். சற்று சிந்தித்து பாருங்க. இங்கே மார்த்தாள் மரியாள் என்கிற சகோதரிகள் இருக்கிறார்கள். அவளுடைய சகோதரன் லாசரு மரித்து போய்விட்டான். இந்த மரித்து போன இந்த கிராமத்துக்கு இயேசு இப்பொழுது வருகிறார். எப்ப? லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்களுக்கு பிறகு அவர் இங்கே வருகிறார். இப்ப இயேசு வந்து இந்த சகோதரி மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. இதுவரைக்கும் அந்த மார்த்தாள் மரியாள் என்பவர்கள் உயிர்த்தெழுதலை அவர்கள் பார்த்ததில்லை. ஒரு மனுஷன் மரித்தால் மரித்ததுதான், கொண்டே அடக்கம் பண்ணினால் அடக்கம் பண்ணினதான். ஆனால் அவர்கள் ஒன்றை விசுவாசித்தார்கள். அன்றைய யூதர்கள் ஒன்றை விசுவாசித்தார்கள். கடைசி நாளில் இயேசு வருகிற பொழுது கடைசி நாளில் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்பதனை அவர்கள் ஆழமாய் விசுவாசித்தார்கள். யூதர்கள் விசுவாசித்தார்கள், இன்றைக்கும் அவர்கள் நம்புகிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த மார்த்தாள் அம்மா சொல்லுகிறாங்க. அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இப்ப இயேசு எதை பற்றி பேசுகிறார்? இப்ப இந்த சகோதரன் மரித்திருக்கிறான், மரித்து நாலு நாளாயிற்று, இப்ப அவன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்பதை குறித்து இங்கே இயேசு பேசுகிறார். ஆனால் இந்த சகோதரி மார்த்தாள் எதை குறித்து பேசுகிறாள் என்று சொன்னால், கடைசி நாளில், அவர் அழகாய் சொல்கிறார், கடைசி நாளில், கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இப்ப இயேசு சொல்கிறார், இப்ப இப்ப அவன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்பதை குறித்து இயேசு பேசுகிறார். ஆனால் இங்கே மார்த்தாள் எதை குறித்து பேசுகிறாள் என்று சொன்னால், அவள் கடைசி நாளில் நடக்க போகிற சம்பவத்தை குறித்து பேசுகிறாள். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இணைப்பில் இருக்கிற உங்களை இன்றைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், நீ அநேகம் காரியங்களை குறித்து நினைத்துக் கொண்டிருக்கிறாய், அது இப்ப இல்ல, கடைசியால் நடக்கும். அது இப்ப இல்ல, எப்பவாவது நடக்கும். இல்ல அது அவருக்கு மட்டும்தான் நடக்கும், எனக்கு நடக்குமா?
நடக்காதா? எதுவுமே எனக்கு தெரியாது. சில வேளைகள் அது பல நாட்களுக்கு பிறகு நடக்கலாம், பல வருடங்களுக்கு பிறகு நடக்கலாம். இப்படி நீ சில காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். நான் ஒரு வீடு கட்டணும், நான் உழைச்சு எவ்வளவு வருஷம் உழைக்க தேவை, என் வருமானம் போதாது, இதை நான் சேர்த்தாலும் பல பத்து வருடமானாலும் இதை கட்டி முடிக்க முடியாதே என்று கூட நீ யோசிக்கலாம். நான் ஒரு வாகனம் எடுக்க வேண்டும், என்னுடைய வருமானத்தை வைத்து எப்படி இதை நான் வாங்க முடியும்? முடியாதே. இதை நான் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது இருபது வருஷம் தேவை, அல்லது ஒரு லோன் எடுத்து அந்த லோனை கட்டி முடிக்க இத்தனை வருடங்கள் எனக்கு தேவை, என்னுடைய வருமானம் போதாது, ஆகவே இது பல வருடங்கள் ஆகும் என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கலாம். அல்லது நீ பல வருடம் ஆகும் என்று சொல்லி நீ சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். சில வேளை வைத்தியர்கள் சொல்லியிருக்கலாம், இந்த வியாதி நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த மருந்தை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் இது சுகமாகும் என்று சொல்லி சொல்லியிருக்கலாம். இப்படி பல கருத்துக்களை நீ கேட்டு இப்ப இல்ல அது எப்பவோ ஒரு நாள் நடக்கும், இப்ப இல்ல அது கடைசி நாள் நடக்கும். ஒரு சிலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், இயேசு இரண்டாவது வருகையிலே வருவார், வரும் பொழுது இதெல்லாம் நடக்கும், இப்ப இதெல்லாம் நடக்காது, இப்ப இதெல்லாம் பார்க்க முடியாது, அப்பதான் இந்த காரியங்கள் எல்லாம் மாறும் என்று சொல்லி நினைத்துக் கொள்ளலாம். இயேசு இரண்டாவது வருகையில் வருவது உண்மை, அதை நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் நீ அப்பதான் இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி சிந்திக்கிறாய் பாரு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கடைசி நாள் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய், இல்ல இப்ப நடக்கும். அவளை பார்த்து இயேசு சொல்லுகிறார், இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி அங்கே இயேசு சொல்லுகிறார். அதோடு அவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த இணைப்புல இணைந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்ப அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீ பல வருடங்கள் எடுக்கும் என்று சொல்லி சிந்திக்கிறாய், ஆனால் ஆண்டவர் இப்பவே அதை செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவர். நீ உன்னுடைய வீட்டை கட்டி முடிக்க பல வருடங்கள் ஆகும் என்று சொல்லி நினைக்கிறாய், ஆனால் ஆண்டவர் இப்பவே கட்டி முடிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ ஒரு வாகனத்தை வாங்குவதற்கு பல வருடங்கள் ஆகும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய், கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய், ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இப்பவே அவரால் முடியும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உன் வியாதினாலே நீ பிழைக்க முடியாது என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய், ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் நீ பிழைப்பாய். ஆறு மாதங்கள் அல்ல, ஒரு வருடங்கள் அல்ல, இப்பவே நான் சொல்லுகிறேன், இப்பொழுது நீ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய என் ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம். நீ விசுவாசித்தால் அவருடைய மகிமையை காண்பாய். தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். இன்றைக்கு என்ன பிரச்சனை என்றா, அநேகர் தேவனை மட்டுப்படுத்துகிறார்கள். தேவனால முடியாது. கடவுள் சில வேளை செய்வார், அவர் இப்ப செய்ய மாட்டார், அவர் பிறகு செய்வார், அவர் இப்படித்தான் செய்வார், இந்த வழியில தான் செய்வார், அவருக்கு இப்படித்தான் செய்தார், அதனால எனக்கும் இப்படித்தான் செய்வார்னு சொல்லி ஒரு சிலர் ஒரு வழியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கு ஒரு வழி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க.
தேவன் பல வழிகளை அவர் வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையிலே பல கதவுகளை அவர் திறக்க வல்லமை உள்ளவர். நீ ஒன்றை நோக்கி மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறாய், இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி. ஆனால் தேவன் பின்னாலே இன்னொரு வழியை திறந்து உனக்கு அற்புதத்தை செய்ய போதுமானவராயிருக்கிறார். நீ இப்ப நடக்காது என்று சொல்லி பல வருடங்கள் ஆகும் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் தேவன் இப்பவே அந்த அற்புதத்தை செய்து தன்னுடைய மகிமையை காட்டி உன்னை அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்கிறேன், இந்த இணைப்பில் இருந்து செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவரை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள நீங்க மட்டுப்படுத்திடாதீங்க. அவரால் முடியாது, அவர் செய்ய மாட்டார், அவர் தாமதிப்பார், இப்படித்தான் ஆண்டவர் என்று சொல்லி மட்டுப்படுத்திடாதீங்க. ஏன்னு சொன்னால் என்னுடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல, ஒரு மட்டுப்படுத்துற அளவுக்கு உரியவர் அல்ல, அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் முன்னர் ஏதோ ஒரு மதத்தில மார்க்கத்தில இருந்து அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இன்றைக்கு கிறிஸ்தவம் என்கிற ஒரு மதத்துக்குள்ளே கட்டப்பட்டு விட்டார்கள். கட்டப்பட்டிருக்கிற அந்த மதத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவன் மதத்துக்குரியவர் அல்ல. என்னுடைய ஆண்டவர் இயேசு மதத்துக்குரியவர் அல்ல. அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிப்பதற்காக இங்க வரவில்லை. அவர் மதத்துக்கு அப்பாற்பட்டவர். இந்த சர்வ உலகத்தையும் படைத்த தேவாதி தேவன் அவர். அவர் கிறிஸ்தவர்களை மாத்திரம் நேசிக்கவில்லை, கிறிஸ்துவுக்கு அப்பாற்பட்ட இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களையும் அவர் நேசிக்கிறார். அப்ப தேவன் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் கடவுள் அல்ல. என்னுடைய இயேசு இந்த உலகத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லா ஜனங்களுக்கும் அவர்தான் தேவன். ஆகவே நீங்கள் அவரை ஒரு கிறிஸ்தவத்துக்குள்ளே, ஒரு மதத்துக்குள்ளே அவரை மட்டுப்படுத்திடாதீங்க. மதம் சொல்லும் இதை செய்யாத, அதை செய்யாத, இப்படி போகாத, அப்படி செய்யாத, இதுக்குரியவர் அல்ல என்னுடைய ஆண்டவர். அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர், அவர் அப்பாற்பட்டவர். சங்கீதம் எழுபத்தி எட்டாவது சங்கீதம் நாற்பத்தி ஓராவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். இன்னைக்கு அநேகர் நினைக்கிற ஆண்டவர் இப்படித்தான், கடவுள் இப்படித்தான், நாங்க ஒன்று கேட்டு அவர் ஒன்று செய்வாரு. இன்னைக்கு அநேகர் சொல்கிறதான காரியம், கடவுளால் இது முடியாது, இது விஞ்ஞானம் தான் இதை செய்யும், அறிவியல் தான் இதை செய்யும். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, அந்த விஞ்ஞானத்துக்கு அந்த அறிவை கொடுத்ததும் என்னுடைய ஆண்டவர் தான். உனக்கு அறிவை கொடுத்ததும் என்னுடைய ஆண்டவர் தான். இந்த சர்வ உலகத்தையும் படைத்தவர் என்னுடைய ஆண்டவர் தான். அப்ப அவரை நீங்க குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டுப்படுத்திடாதீங்க. அன்னைக்கு ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை மட்டுப்படுத்தினார்கள். நான் சொல்றேன், நீங்க இந்த தப்பு மட்டும் செஞ்சிடாதீங்க. என்னுடைய ஆண்டவரை மட்டுப்படுத்திடாதீங்க. ஆண்டவர் இப்படித்தான் செய்வார்னு சொல்லி, இப்படித்தான் ஆண்டவர் சொல்லி மட்டுப்படுத்திடாதீங்க. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், அற்புதங்களை செய்கிறவர். சில நேரங்களிலே தேவன் செய்கிற காரியங்கள் எங்களாலே புரிந்து கொள்ள முடியாது போகும். எங்களுடைய ஞானத்துக்கு, மனுஷ ஞானத்துக்கு அது எட்டாதது. இதை சொல்லுங்க, நாங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். பெரிய காரியங்களை செய்கிற தேவன் அவர். நீ சில வேளைகளை அறிந்து கொள்ள மாட்டாய். அவருடைய செயல்கள் அதிசயமானவைகள்.
அற்புதமானவைகள், இயற்கைக்கு அப்பாற்பட்டவைகள். சிந்தித்து பாருங்க இந்த சம்பவத்தை. இந்த மரித்து நாலு நாளான இந்த லாசருவை அவர் உயிரோட எழுப்புகிறார். கல்லறைக்கு போகிறார். அந்த லாசருவை பார்த்து கூப்பிடுகிறார். மரித்த லாசருவை பார்த்து லாசருவே வெளியே வா என்று சொல்லுகிறார். அவன் உயிரோடு கூட வெளியே வருகிறான். எப்படிப்பட்ட ஒரு அற்புதம்! ஒரு மரித்து போனவன் உயிரோடு எழும்புகிறான். நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னென்ன காரியங்கள் மரித்து போயிருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் உயிரடைய செய்ய என்னுடைய ஆண்டவராலே ஆகும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய இருந்த கன காரியங்கள், சில காரியங்கள் மரித்து போயிட்டுது. நான் சொல்றேன், நீ ஆண்டவரை விசுவாசிப்பாய் என்று சொன்னால் அந்த மரித்த காரியங்கள் மறுபடியும் உயிரடைய செய்ய என் ஆண்டவராலே முடியும். என் ஆண்டவராலே ஆகும். அவராலே ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. பல ஆசீர்வாதங்களை இழந்து விட்டேன். நான் சொல்கிறேன், அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டிப்பாய் மறுபடியும் கொடுக்க போதுமானவராயிருக்கிறார். என் வாழ்க்கையில இருந்த இளமையை நான் இழந்து விட்டேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், அந்த இளமை உனக்கு திரும்பி வரும். நீ முதிர் வயதிலும் புஷ்டியாயிருப்பாய், பசுமையாயிருப்பாய். இது தேவனுடைய வாக்குத்தத்தம். நீ அநேகர் நினைக்கிறாங்க, வயசு போக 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 உடல் ஆரோக்கியம் எல்லாம் இல்லாம போயிடும். ஆனா வேதம் சொல்கிறது, நீ வயசு போக போக நீ தைரியமாயிருப்பாய். நூறு வயசிலும் நீ தள்ளாடாமல் நீ இளமை இருப்பது போல நீ இருப்பாய். மற்றவர்கள் பார்த்து உன்னை ஆச்சரியப்படுவார்கள், எப்படி இவன் இப்படி இருக்கிறான்? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உன்னை குறித்து அப்படித்தான். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளையே, தேவனை மட்டுப்படுத்திடாதீங்க. என்னுடைய ஆண்டவர் அந்த உலகத்துக்கு ஒத்தால் போல பார்த்துடாதீங்க. அவர் இயற்கைக்கு அப்பால் பட்டவர், அற்புதங்களை செய்கிறவர், உயிரடைய செய்கிறவர். உலர்ந்து போன எலும்புகளை பார்த்து சொல்கிறார், இது உயிரடையுமா என்று சொல்லி கேட்கிறார். என்னுடைய ஆவியை நான் அதற்குள்ளே அனுப்புவேன், அப்பொழுது அவைகள் உயிரடையும், உயிரடையும். இன்றைக்கு தேவனுடைய ஆவியானவரை தேவன் உனக்குள்ளே அனுப்பியிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை உனக்குள்ளே அனுப்பியிருக்கிறார். இயேசு சொன்னார், நான் போவேனாகில் உங்களுக்கு நல்லது, நான் போய் தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். இன்றைக்கு அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் எதற்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவனை உங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் கண்ணீர் விடுகிறீர்கள்? என் தேவனாலே முடியாதது என்ன உண்டு? என் இயேசுவாலே முடியாத காரியம் என்ன உண்டு? அவர் சகலவற்றையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவர். இயேசு சிலுவையிலே தொங்குகிற பொழுது இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்பொழுது ஒரு சம்பவம் நடக்குது. அங்க தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமியும் அதிர்ந்தது, கன்மலையும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நல்லா கவனிங்க, இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்ட பொழுது இந்த பூமியிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. கல்லறைகள் திறந்தது. ஏற்கனவே மரித்திருந்த பரிசுத்தவான்களுடைய கல்லறைகள் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது. நல்லா கவனிங்க, இயேசு மரித்த பொழுது, அவர் தன்னுடைய ஆவியை விட்ட பொழுது இந்த சம்பவம் நடக்கிறது. ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, அவர் உயிர்த்தெழுந்த பின்பு, இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பின்பு, இந்த மரித்து இந்த அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறைகள் திறந்த கல்லறைகளை இருந்தவர்கள் இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். நல்லா கவனிங்க பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நல்லா கவனிங்க. இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது நான் நினைக்கிறேன் இயேசு மட்டும்தான் உயிர்த்தெழுந்து வந்தார் என்று இல்ல. இயேசுக்கு முன்பதாக மரித்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் உயிரோடு எழுந்தது. இயேசு உயிர்த்தெழுந்து வந்த பொழுது அவர்களும் தங்களுடைய கல்லறைகள் திறக்கப்பட்டு வெளியே வந்து கிராமத்துக்குள்ள போய் அநேகருக்கு தங்களை காட்டுறாங்க. ஓ, நான் ஏற்கனவே மரிச்சிருந்தவன், நான் இன்னைக்கு உயிரோடு வந்திருக்கிறேன். எப்பவோ நான் மரிச்சேன், நான் இன்னைக்கு உயிரோடு வந்துட்டேன். இயேசு மரித்து உயிர்த்தெழும்பும் பொழுது நானும் உயிரோடு எழும்பி வந்து விட்டேன் என்று சொல்லி அவர்கள் அநேகருக்கு தங்களை காண்பித்தார்களாம். சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அற்புதம், அதிசயமான காரியம். சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு நான் சொல்கிறேன், இது அன்றைக்கு மட்டும் நடந்ததல்ல, இனி வரும் நாட்களும் இது நடக்கும். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எப்பவோ மரித்தவர்கள் எல்லாம் உயிரோடு எழும்பி வருகிற காலம் வரப்போகிறது. நீங்க அதை பார்க்க போறீங்க. விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இது நடந்தது அன்றைக்கு. வேதம் சொல்கிறது, இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிரோடு கூட அவர் எழுப்புவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்றைக்கு இயேசுவை எழுப்பின அதே ஆவியானவர் இன்றைக்கும் இருக்கிறார். அவர் உங்களை உயிர்ப்பிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட அற்புதங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது போலதான் இருக்கும். சில பேர் நீங்க யோசிக்கலாம், என்ன பாஸ்டர் இப்படி எல்லாம் பேசுறாரு, பாஸ்டர் பேசுறதை எங்களால் நம்பவே முடியலண்டு. நம்ப முடியாமல் தான் இருக்கலாம், அதுதான் சத்தியம். சில வேளை ஆண்டவர் சொல்கிற காரியங்கள் நம்ப முடியாமல் இருக்கலாம், ஆனால் அதான் சத்தியம். நீங்க நம்புறதை தான் நான் பேசணும்ன்றது அல்ல, வேதம் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு பேசுகிறேன், சத்தியம் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு பேசுகிறேன். சில வேளை நம்ப முடியாமல் இருக்கலாம், ஆனால் நம்பி பாருங்கள், அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். தேவன் அற்புதர். அங்கே மார்த்தாளோடு கூட இயேசு பேசும்பொழுது சொல்லுகிறார், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனவனும் என்றென்றைக்கு மரியாமலும் இருப்பான், இதை நீ விசுவாசிக்கிறாயா என்றார். எப்படி பாருங்க, அவள் ஏற்கனவே தன்னுடைய சகோதரன் மரித்து போய்விட்டான், கவலையில இருக்கிறாள். உன் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான் என்று சொல்கிறார். அது மாத்திரம் அவர் சொல்லவில்லை, இப்படிப்பட்ட ஒரு காரியத்தையும் சொல்கிறார், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எங்க இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, இந்த செய்தியை கேட்கிற அன்புதோடைய பிள்ளையே, நீ வியாதியை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாய், பலதரப்பட்ட பிரச்சனைகளை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்துல வாழ முடியுமா? என்னால் வாழ முடியவில்லையே, மிகவும் கஷ்டமா இருக்கே, நாளுக்கு நாள் நான் போராடி கொண்டிருக்கிறேன், பிரச்சனையோடு இருக்கிறேன் என்று சொல்லி நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருந்து அவரை விசுவாசிப்பாய் என்று சொன்னால் என்றென்றைக்கு மறியாமலும் இருப்பாய் என்று சொல்லி இதனுடைய வாக்குத்தத்தம் உன்னை நோக்கி வருகிறது. விசுவாசிக்கிறியா? நான் சொல்லுகிறேன், விசுவாசித்தால் நீ மகிமையை பார்ப்பாய், விசுவாசித்தால் மகிமையை பார்ப்பாய். தேவன் அற்புதர், தேவன் அற்புதர், அதிசயங்களை செய்கிறவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலும் நம்ப முடியாத காரியங்கள் அற்புதங்களாய் நடக்கும். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம்.
அதிசயமாய் நடக்கும். நீ விரும்புகிற காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயமாய் நடக்கும். இது எப்படி எனக்கு கிடைச்சது, இது எப்படி எனக்கு வந்தது என்று சொல்லி நீ வியந்து போ பார்க்கிற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய என்னுடைய ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் அற்புதராயிருக்கிறார். நிச்சயமாய் நடக்கும். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதித்து அற்புதங்களை அனுதினம் பார்க்கும்படியாக உங்கள் கண்களை திறப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அற்புதத்தின் தேவன் நம்முடைய தேவன். என்னுடைய தேவன் அதிசயமா அதிசயமான காரியங்களை செய்கிறவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் உனக்குள்ளே கிரியை செய்கிறார். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமாய் உன்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார். நீ ஒரு வழியை பார்த்துக் கொண்டிருக்கிறாய், ஆனால் உனக்காக பல வழிகளை அவர் திறக்க போதுமானவராயிருக்கிறார். அன்றைக்கு பேதுருவுக்கு தன்னுடைய படகிலே எந்த ஒரு மீனும் அகப்படாமல் வெறுமையான படகோடு கூட இயேசுவினிடத்தில் வந்தார். தேவன் அவனை பார்த்து சொல்கிறார், ஆழத்திலே கொண்டே வலையை போடு என்று சொல்கிறார். அவன் ஆழத்திலே வலையை போடுகிறான், அந்த மீன்களை பிடிக்கிறான், அவன் தன்னுடைய தேவைகளை சந்தித்துக் கொள்கிறான். இன்னொரு தடவை அவருக்கு பண தேவை வருகிறது. அப்பொழுது இயேசு சொல்கிறார், நீ கடலுக்கு போய் ஒரு மீனை பிடி, அந்த மீனை பிடித்து வாயை திறந்து பார், அந்த வாய்க்குள்ளே பணம் இருக்கும். அப்ப இயேசு எப்பொழுதுமே ஒரே வழியில தான் அற்புதங்களை செய்வார், ஒரே மாதிரி தான் காரியங்களை செய்வார், ஒரே மாதிரி தான் என்னுடைய தேவைகளை சந்திப்பார் என்பது அல்ல. அவருக்கு பல வழிகள் இருக்கிறது. நீ அந்த வழிகளை பார்க்காமல் என் தேவனை பார்ப்பாய் என்று சொன்னால் உனக்காக பல வழிகள் திறக்கும். இந்த இயேசுவின் நாமத்தினாலே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ என் தேவனை நோக்கி பார்ப்பாய் என்று சொன்னால், என் இயேசுவை நோக்கி பார்ப்பாய் என்று சொன்னால், இயேசுவை விசுவாசிப்பாய் என்று சொன்னால், நீ மகிமையான காரியங்களை பார்ப்பாய். உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய குடும்பத்திலே மகிமையான காரியங்களை பார்ப்பாய், உன்னுடைய தொழிலே மகிமையான காரியங்களை பார்ப்பாய். இன்றைக்கு அநேகர் தொழில் செய்றீங்க, ஆனால் அதற்குரிய வருமானம், சரியான வருமானம் உங்களுக்கு கிடைப்பதில்லை. இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீ எதிர்பார்த்திராத வருமானங்கள் உனக்கு கிடைப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. நீ செய்கிற தொழிலுக்கு அதிகமான வருமானங்கள் உனக்கு கிடைப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. உன் தேவைகளை காட்டிலும் உன்னுடைய வருமானங்கள் அதிகமாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லி உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். இதுவரைக்கும் நீ வியாதினாலே மருந்து எடுத்து மருந்து எடுத்து நீ குடித்து நீ சுகத்தை பெற்றிருக்கலாம். இன்றைக்கு நான் உன்னை பார்த்து பேசுகிறேன், இனிமேல் நீ மருந்தே எடுக்காதபடிக்கு உன்னுடைய வியாதிகளை தேவன் உன்னிடத்திலிருந்து விலக்குவாராக இயேசுவின் நாமத்தினாலே. நீ அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவாய், அதிசயங்களை நீ பார்ப்பாய். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த செய்தியை எங்கெல்லாம் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ இவருடைய குடும்பங்களுக்குள்ளே உம்முடைய ஜீவனை நான் அனுப்புகிறேன். இவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. நீர் அற்புதராயிருக்கிறீர், அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறீர். எதிர்பார்த்திராத அதிசயமான காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டுக்கும் இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு இந்த அற்புதத்தை நான் இவர்களுக்குள்ளே அனுப்புகிறேன். உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக பயந்து கொண்டு கலங்கி கொண்டு கவலைகளோடு கண்ணீர்களோடு இந்த இடத்துல இருக்கிறார்களோ, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே அவர்களுக்குள்ளே ஒரு அற்புதம் நடக்கட்டுக்கும், இவர்கள் ஆறுதல் அடையட்டுக்கும், சமாதானம் அடையட்டுக்கும், இவருடைய வாழ்க்கை செழிக்கட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய ஜீவனை இவர்களுக்குள்ளே அனுப்புகிறேன். ஒரு செழிப்பை நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய பிள்ளைகளை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you, God bless you, God.